வணக்கம் மக்களே, எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை நம்ம கேந்தி. இது வந்து அக்ரோசியா விதை நிறுவனத்தின் சஞ்சீவினிங்கிற ரகம். இது வந்து பார்த்தோம்னா நம்ம நாற்று நடும்போது இதெல்லாம் நாற்பத்தஞ்சு நாள் வயசு நாற்றுக்கு. இப்போ பாருங்கள் மூடு எப்படி இருக்குன்னு. தண்ணி வந்து நமக்கு வாடி வாடி பாஞ்சதுனால இப்போ தான் அதை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இல்லைனா இப்போ இதெல்லாம் தத்திர வெட்டில் இருக்கணும். எப்படியும் சரஸ்வதி பூஜைக்கு இது தத்திர வெட்டுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அரும்பு இருக்குன்னு. இல்லை ரெண்டாவது ஒரு ஃபால்ட் என்னென்னா தண்ணி பாயனால கொஞ்சம் உரத்தை போட்டு கொஞ்சம் படம் வச்சுட்டாங்க. இல்லைனா இதை விட மூடு சூப்பராக இருந்திருக்கும் நமக்கு. இப்போ பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும் ஃபுல்லாக அரும்பாக இருக்கும். ஏன்னா இப்போ மொதல் மழைக்கே நம்ம உரம் போட்டோம். ஒரு ரெண்டு மழை நல்ல மழை பெஞ்சிட்டு பூ பாருங்கள் நல்லா கட்டியாக நல்லா மஞ்சள் கலரு தேன் குடு மாதிரி இருக்கா பூ பார்க்க. எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை அக்ரோசியா விதை நிறுவனத்தின் சஞ்சீவினி அப்படிங்கிற கேந்தி ரகம் இது. இப்போது கோடையில் கொடுத்த ரகத்துக்கு இது பரவாயில்ல, கொஞ்சம் நோய் தாங்கியிருக்கு. மற்ற பிராண்டெல்லாம் பார்த்தோம்னா ஃபுல்லாக திருகல் நோய் நிறையா விழுந்துட்டு. நம்ம வந்து ஒரு ரகம் போட்டு பார்த்து தான் விவசாய கையில் கொடுப்போம். சும்மா ஏனோ தானோன்னு சொல்லி வந்தால் போனால் கொடுக்கும் அப்படிங்கிற பழக்கம் கிடையாது. நம்ம ஆக்சுவலி நட்டுருவோம், நட்டு பார்த்து தான் விவசாயிக்கே நாற்று போகும். அந்த காரணத்தினால தான் நம்ம வந்து நாற்றுக்கு வந்து முன்மணம் வாங்காமல் நம்ம நாற்று விற்கும். திருநெல்வேலி மாவட்டத்திலேயே அதிகமாக முன்மணம் வாங்காமல் ஒரே நாற்று பண்ணை நம்ம தான். எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை, திருநெல்வேலி மாவட்டம் மானூர் பக்கத்தில் எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை. எட்டாங்குளம் அப்படின்னு கேட்டு வாங்க. எந்த பண்ணையில் எடுத்தாலும் பண்ணை பேரை நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அடுத்தடுத்து எவ்வளோ அரும்பு இருக்குன்னு பாருங்கள். இது நமக்கு போன மாதம் மட்டும் தண்ணி நல்லா பாஞ்சிருந்தால் நேரம் இது தத்திர வெட்டில் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அரும்பு இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம நடும்போதே வயசு நாற்று வந்து முத்துன நாற்று தான் நட்டோம். இப்போயுமே ஒரு ஐட்டம் அங்கே அதுதான் நட்டு கிடக்கு, அது கொஞ்சம் மேற்க தள்ளி போகணும். எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை. இதில் எந்த சந்தேகனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த அரும்பு நல்லா இருக்குது. போன மருந்து ஒன்று அடிச்சிருந்தோம், அந்த மருந்தில் நல்ல ரிசல்ட்டு. அதனால தான் இவ்வளோ அரும்பும் இவ்வளோ தூரம் நல்லா கருகருன்னு ஏறிட்டு நல்லா நோய் தாங்குது, நல்லா அரும்பு கட்டுது, பூ தரம் நல்லா இருக்குது. அக்ரோசியா விதை நிறுவனத்தின் சஞ்சீவினிங்கிற ரகம்.
இப்போ நேரில் வாங்க, ஃபீல்டு வேணாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பண்ணையை ஒட்டியே தான் தோட்டம். என்னன்னாலும் நீங்கள் டேரெக்டாகவே வந்து பார்த்துக்கலாம். ஒளிமறைவே கிடையாது, ஓப்பன் தான். அதனால தான் எல்லா ஃபோனும் நான் பேசுகிறேன். எல்லாம் நமக்கும் விவசாயிக்குள்ள நேரடி தொடர்பு தான் இது. என்னன்னாலும் நான் தான் உங்கள்கிட்ட பேசணும், நான் தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். உங்கள்கிட்ட அடி வாங்கினாலும் நான் தான் வாங்கணும். மற்றவங்க மாதிரி சும்மா வேறு ஆளை விட்டுட்டுலாம் போக மாட்டோம். இதுதான் நம்ம பண்ணைக்கும் மற்ற பண்ணைக்குள்ள வித்தியாசம். நேரடி தொடர்பு மட்டும்தான். பூ பார்த்தா உங்களுக்கே தெரியும், நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.